வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற கோவில் கும்பகோணத்துக்கு அருகே சுமார் 14 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு விஜயநாதர் திருக்கோவில் தான் இந்த சிவாலயம். இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னா, கும்பகோணத்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் சுவாமிமலைக்கு முன்னதாகவே மாதவபுரம் என்ற ஊரிலிருந்து இடதுபுறமாக திருப்புறம்பியம் வந்து அங்கிருந்து ஆட்டோ மூலமாக நம்ம இந்த சிவாலயத்துக்கு வரலாம். திருப்புறம்பியத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்தில் கொள்ளிடமாற்றின் தென்கரையில் காவேரி ஆற்றின் வடகரையில் திருவிஜயமங்கை என்ற ஊரில் இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. இங்குள்ள மூலவர் விஜயநாதேஸ்வரர், தாயார் பெயர் மங்கை நாயகி. சுவாமி கிழக்கு முகமாகவும் அம்பாள் தெற்கு முகமாகவும் இங்கே காட்சி தர்றாங்க. தீர்த்தம் அர்ஜுன தீர்த்தம். இந்த கோவிலின் புராண பெயர் திருவிஷயமங்கை. அப்பர் திருஞான சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வந்து தேவார பதிகம் பாடியிருக்காங்க. தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் காவேரி வடகரை ஸ்தலத்தில் இது 47வது ஸ்தலமாக அமைந்திருக்கு. இந்த கோவிலை ஆயுள் விருத்தி ஸ்தலமாக சொல்லப்படுது. மகாபாரத போரில் அர்ஜுனன் துரியோதனனை வதம் செய்வதற்கு இறைவனிடம் பாசுபதாஸ்திரம் வேண்டி அர்ஜுனன் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இறைவனை நோக்கி வழிபட்டார். அப்படி வழிபடும் பொழுது அம்பிகையான மங்கை நாயகி அஸ்திரத்திலேயே உயர்ந்த அஸ்திரமான பாசுபதாஸ்திரம் பெறுவதற்கு அர்ஜுனனுக்கு தகுதி உள்ளதா என்று சிவனிடம் கேட்க, அதற்கு சிவபெருமான் அம்பிகையிடம் அர்ஜுனன் அதிர்ஷ்ட ரேகையை பெற்றவன், அதனால் பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்கு அர்ஜுனனுக்கு தகுதி உண்டு என்று சிவபெருமான் அம்பிகையிடம் சொல்ல, அர்ஜுனனும் இங்குள்ள அம்பிகையை வணங்கியதால் அர்ஜுனனின் வழிபாட்டுக்கு மகிழ்ந்து பார்வதி தேவி மங்கை என்ற மங்கள நாயகியாக அர்ஜுனன் என்ற விஜயனுக்கு பாசுபதாஸ்திரம் பெறுவதற்கு அருள் புரிந்ததாக இங்கே சொல்லப்படுது. அதனாலதான் இந்த ஸ்தலத்துக்கு விஜயமங்கை என்று பெயர். அர்ஜுனனுக்கு இன்னொரு பெயரான விஜயன் என்று பெயர் உள்ளதால் அர்ஜுனன் இந்த ஸ்தலத்துக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டதால இங்குள்ள சிவலிங்கத்துக்கு விஜயநாதர் என்ற திருப்பெயரானது அமைப்பெற்றது.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் திருவிஜயமங்கை மங்கை நாயகி உடனுறை விஜயநாத சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோயில் காவேரி வடகரை திருத்தலங்களில் 47வது தலமாக இருக்குது. அப்பர் மற்றும் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருக்கோவில். அர்ஜுனன் மகாபாரதத்தின் பொழுது அர்ஜுனன் பாசுபதம்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பு, அதை வாங்கணுங்கிறதுக்காக தவம் பண்ணுறாரு. அந்த தவத்தை சோதனை செய்யறதுக்காக மூகாசுரன்னு சொல்லி ஒரு பன்றி போல் ஒரு அசுரனை அர்ஜுனனை நோக்கி அது வருது. அப்போ வரும்போது ஒரு கணை கொண்டு ஒரு அம்பு போடுறாரு அந்த பன்றி மேலே. அப்போது அந்த அம்பை எடுக்கலான்னு போகும்போது அந்த இடத்துல இன்னொரு அம்பும் தைத்திருக்கு அந்த பன்றி மேலே. அப்போது அதை யார் தைத்தது அப்படின்னு பார்க்க அங்கே வேடனாக ஒரு சிவபெருமான் வேடனாக வந்து அர்ஜுனனை சோதனை செய்கிறாரு. அப்போ இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்டு அதனால் அப்போ வில்லால் அந்த அர்ஜுனன் வேடனாக வந்திருக்க சிவபெருமானை அடிச்சுடுறாரு. அதனால் காண்டிபத்தால் சிவனுக்கு அந்த வேடனுக்கு அடிபட்டுருது. அப்புறம் அது வந்தது சிவபெருமான் தாங்கிறது அந்த திருவிளையாடல் முடிஞ்சதுன்னு தெரிய வந்ததுனால அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுனால பாவம் பண்ணிட்டோமே, நம்ம சிவனை அடிச்சிட்டோமேங்கிறனால உடனே சிவபெருமான் சுயரூபம் காட்டி அர்ஜுனனுக்கு பாசுபதத்தை அருள் பண்ணுறாரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு விஜயநாதர் அப்படின்னு பேர். விஜயன் பூஜை பண்ணதுனால விஜயநாதர். விஜயம்னா வெற்றி, வெற்றியை கொடுக்கக்கூடிய இறைவன் விஜயநாதர். வெற்றி திருத்தலமாக இருக்குது. நீங்கள் எடுத்த காரியம் ஜெயமாகணும் அப்படிங்கிறனாலையும், கல்வியில் மேன்மை அடையிறதுக்கும், உன்னத உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும், வியாபாரம் தொழில் போன்றவற்றில் சிறந்து விளங்குறதுக்கும், எதை தொட்டாலும் அந்த காரியம் அத்தனையும் ஜெயமாகணும், உன்னத பதவி இதெல்லாம் கிடச்சி நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு இந்த சிவபெருமானை வந்து வணங்குறது மிகச்சிறப்பு. உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வெற்றி அருளும் விஜயமங்கை. அதுதான் அந்த ஸ்தலம். இங்கே சிவபெருமான் சதுர ஆவுடையில் லிங்க ரூபமாக காட்சி தர்றார். துவாரத்தில் விநாயகர், இந்த பக்கம் முருகன், காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, நவக்கிரகங்கள், பின்னாடி தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் போன்ற பரிவார தெய்வங்கள் புடைசூழ கருங்கல் திருக்கோயிலாக இந்த திருத்தலம் இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து இந்த சிவபெருமான் வென்றி தங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வெற்றியும் சௌக்கியத்தையும் பெறணும்னு சொல்லி இந்த தருணத்தில் மங்கை நாயகி உடனாகிய விஜயநாத பெருமானுடைய திருவிடுகளை பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அந்த வேடனாம் சிவபெருமான் மேலே அர்ஜுனன் காண்டிபத்தை கொண்டு அடித்ததுனால அதுக்கு ஆதாரமாக இந்த லிங்க திருமேனியில் ஒரு சின்ன மின்னல் கீற்று, ஒரு சின்ன விரிசல் இருக்குது. அந்த அடி பூணங்கள் எல்லா பூணங்கள்லையும் ஒரு உயிரினங்கள் எல்லாம் பட்டதாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் இறைவன் சுயரூபம் காட்டினதாக கூட புராணம் சொல்கிறது. இங்கே வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிங்கன்னா சுவாமி வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். வெற்றி அருளும் விஜயநாதர்.